அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம், ரொம்ப முக்கியமான சம்பவம், உறவினர்களை நம்பி ஏமாந்தவர்களுடைய சம்பவத்தை பற்றி இன்னைக்கு பேச இருக்கோம். இன்னைக்கு எதர்ச்சியாக டிவியில, என்டிடிவியில ஒரு செய்தி தொகுப்பை பார்த்துட்டு இருந்தேன். அது 3 வருடத்துக்கு முன் எடுக்கப்பட்ட அந்த செய்தியாக இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, வெளிநாடுகளில் வாழக்கூடிய மக்கள் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய செய்தி. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கல்யாணமான ஒரு தம்பதியினர், ஒரு ஆணும் பெண்ணும், ஒரு கணவன் மனைவி, கல்யாணமாகி ஒரு சில மாதங்கள் ஆயிருக்கு. அவர்களுடைய உறவினர் ஒருவர் அவர்களை நிர்பந்தப்படுத்தி ஒரு இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. வேலைக்காக இல்ல, சும்மா ஊர் சுத்துவதற்காக அவர்கள் டிக்கெட் எடுத்து, விசா எடுத்து எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த கல்யாணமான தம்பதியினர், கணவன் மனைவி, அவர்களுடைய நிர்பந்தத்திற்காக இந்த மும்பையை சேர்ந்தவர்கள் இந்தியாவிலிருந்து கத்தருக்கு பயணப்பட்டு வராங்க. பயணப்பட்டு வந்தவர்களுடைய லக்கேஜ்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர்கள் ஒரு பெட்டியை கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். அந்த பெட்டியை அவங்க வாங்க மறுத்திருக்காங்க. அப்போ கணவன் மனைவியுடைய துணிமணியை அந்த பெட்டியில வச்சு அனுப்பி விட்டுருக்காங்க. அனுப்பி விட்ட இந்தியாவிலிருந்து வெளியில வந்தவர்கள் இங்க கத்தர்ல வந்து இறங்கினோடனே தோஹா ஏர்போர்ட்ல கஸ்டம்ஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய அந்த லக்கேஜ் பரிசோதனை செய்யப்பட்ட போது அதில் போதைப் பொருட்கள் இருப்பதாக கண்டறியப்பட்டு அவர்கள் கணவனும் மனைவியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து கிளம்புற போதே சொல்லியிருக்காங்க, பிரெக்னண்டா இருக்காங்க, கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொன்ன பிறகும் அந்த உறவினர் அவர்களை நிர்பந்தப்படுத்தி, ஒரு 3 நாளைக்கான ட்ரிப்பு தான், நீங்க கத்தர்ல போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த தம்பதியினர் ரொம்ப படித்த தம்பதியினர், ரொம்ப எதுவும் அறியாதவர்கள் அல்ல, படித்தவர்கள். இருந்தாலும் அவர்கள் நிர்பந்தப்படுத்தப்பட்டு அவர்கள் அங்கிருந்து பாம்பேல இருந்து பெங்களூர், பெங்களூர்ல இருந்து தோஹா வந்திருக்காங்க. தோஹா வந்த இடத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கணவனும் மனைவியும் பிரிக்க வைக்கப்பட்டு, இவர் ஒரு சிறையில், அவர் ஒரு சிறையில் பிரிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரிந்த கணவனும் மனைவியையும் மீட்பதற்காக இந்த கணவனுடைய தகப்பனார் இந்தியாவிலிருந்து மறுபடியும் தோஹா வந்து இவர்கள் கிட்ட விஷயங்கள் தெரிந்து இவர்களுடைய போனை வாங்கி அந்த போன்ல நடந்த உரையாடல்கள், அந்த பேசின ரெக்கார்டிங்கு இதெல்லாம் எடுக்கப்பட்டு நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் போர்டுன்னு இருக்குல்ல, இந்தியாவில போதைப் பொருட்களை ஒழிக்க ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்திய அரசு நிறுவனத்தின் சார்புடைய உதவியை கோரி, இந்திய வெளியுறவுத்துறையுடைய உதவியை கோரி, அவர்களுடைய உண்மையான தகவல்களை எடுத்து வந்து இங்கே இந்த கத்தர்ல இருக்கக்கூடிய அரசாங்கத்துல முறையிட்டு, நீதிமன்றங்கள் சென்று அவர்களுக்கு அந்த நீதிமன்றத்துல மறுபடியும் 10 ஆண்டுகள் அவர்களுக்கு சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டிருந்த அந்த 10 ஆண்டு சிறை தண்டனையை அவர்கள் சுமார் 1.5 ஆண்டு சிறை தண்டனையுடன் அவர்களை மீட்டு, அந்த கணவன் மனைவியை மீட்டு விட்டு இப்போ இந்தியா சென்றிருக்கிறார்கள். இதுதான் அந்த செய்தியுடைய சுருக்கமா இருக்கு. இதுல அந்த பெண், அந்த மனைவி கத்தர்ல சிறையில கர்ப்பமாக இருந்து 10 மாதங்கள் பிள்ளையை பெற்றிருக்கிறார்கள். சிறையிலேயே அவர்களுக்கு பிரசவம் நடந்திருக்கிறது. கத்தர்ல வைத்து பிரசவம் நடந்திருக்கிறது. இதுல நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள், உறவினர்கள் என்று சொன்னாலும் அவர்கள் எந்த எல்லைக்கும் போகக்கூடியவர்களாக இருக்காங்க. அவர்கள் என்ன நினைச்சு அனுப்புனாங்கன்னு தெரியல. பொதுவாக திருமணமான இந்த பெண்ணும் ஆணுக்கிட்ட போதைப் பொருளை கொடுத்து அனுப்பியிருக்கிறது எவ்வளவு கல் நெஞ்சமுள்ள உறவினர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி உறவினர்கள் இருப்பது ரொம்ப கடினமானது, ரொம்ப அசாதாரணமானது தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி உறவினர்கள் நம்மளுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நாம பல பேர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய பொருட்களை நம்ம வாங்கிட்டு வரக்கூடியவர்களா இருப்போம். மற்றவர்கள் எல்லாம் நம்மளுடைய உறவினர்கள் கொடுக்குறாங்க, சகோதரர்கள் கொடுக்குறாங்க, நண்பர்கள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் எல்லாம் மற்றவர்கள் எல்லாம் அவர்கள் கொடுக்கக்கூடிய பொருட்களை வாங்கிட்டு வரக்கூடிய நபர் அதுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாமையே வாங்கிட்டு வரப்போது இது போன்ற ஒரு ரிஸ்க்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நேரடியாக என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய உறவினர்கள் கொடுத்தது கூட இருக்காது. அவர்களுக்கு வேற யாராவது அவங்களுக்கு தெரிந்தவர்கள் அவங்க மூலியமா அவங்க கொடுத்திருந்தாங்கன்னா வேற ஏதாவது ஒரு பொருட்கள் கலந்து போய் இங்கே வந்தா பெரிய ஒரு துயரத்திற்கும் அவருடைய வாழ்க்கையே கேள்விக்குறி ஆகிறது அளவிற்கான ஒரு சிக்கல் இந்த விஷயத்துல இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டிய செய்தி. வெளிநாடிலிருந்து வரக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வந்து தங்கி வேலை செய்யக்கூடியவர்கள் தங்களுடன் கொண்டு வரக்கூடிய பொருட்களுக்கு அவர்கள் தான் பொறுப்பாவார்களே தவிர வேற யாரும் பொறுப்பாக மாட்டாங்க என்ற அடிப்படையில ஒவ்வொருவரும் நாம் கொண்டு வரப்போது லக்கேஜ்ல யார் பேக் பண்ணாங்க, என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சு கொண்டு வரணும். கொண்டு வராம இருப்பது சிறந்தது. ஏன்னா நம்மளுக்கு அது அந்த பொறுப்பை நாம தான் ஏற்க வேண்டியது இருக்கு என்று சொன்னாலும், ஆனால் கொண்டு வந்தால், ஒரு கால் அவர்கள் கொண்டு வந்தால், அவர்கள் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் கொண்டு வரக்கூடியவர்கள் அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத சரியான பரிசோதனை செய்த பிறகு கொண்டு வந்தால் ஓகே. அது அப்படி இல்லைன்னா கொண்டு வருவதை தவிர்த்துக் கொள்வது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்துட்டு இங்கே மற்ற நாடுகள்ல வந்து சிறையில இருந்து அந்த சிறையினுடைய சட்டங்கள், நீதிமன்றங்கள் எதுவுமே தெரியாம நம்ம வந்திருக்கிறது பொழைக்கிறதுக்கு சில ஆயிரம் ரியால்கள் சம்பாதிக்கக்கூடியவர்கள் இதற்காக வக்கீல்களை வச்சு, வழக்கறிஞர்களை வச்சு இந்த நீதிமன்றத்தை நாடி இதெல்லாம் செய்யறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த அடிப்படையில இந்த செய்தியை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. வெளிநாட்டில் வாழக்கூடிய சகோதரர்கள் ஒவ்வொருவரும் பாதுகாப்பாக அவர்களுடைய பயணம் இருக்க வேண்டும். அவர்கள் இங்கே வந்து சிறையில இருக்கிறதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த சம்பவத்துல ஒரு கணவனும் ஒரு மனைவியும் ஒரு ஆண்டுக்கு மேலாக இரண்டு பேரும் பிரிந்து வேறு வேறு சிறையில இருந்து குழந்தையை பெற்றெடுத்து அந்த தாயுடைய அந்த காலம், சிறையில் இருந்த அந்த காலத்தை அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். ஆனால் இது போன்ற சம்பவங்களிலிருந்து நாமளும் விடுபட வேண்டும் என்று சொன்னால் இதற்கான முழு அறிவும் நம்மளுக்கு அவேர்னஸும் நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில நாம இந்த வீடியோ பதிவு செய்யறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.